அன்பின் உறைவிடமாக விளங்கியவர் இயேசுபிரான். எதிரிகள் அவரை சிலுவையில் அறைந்து இம்சித்த போது கூட தாங்கள் செய்வது இன்னதென்று தெரியாமல் செய்கிறார்கள், பிதாவே அவர்களை மன்னியும் என்று கூறியவர் இயேசுபிரான். இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அதிசயம் ஏற்படும். நம்பிக்கையை இழப்பவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறவே முடியாது. இறைவனிடம் அசைக்க முடியாத நம்பிக்கை உங்களிடம் இருந்தால் உங்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம். இந்த நம்பிக்கையைத்தான் இயேசு பெருமானவர்கள் வலியுறுத்துகிறார். இதை நாம் கடைபிடித்தால் நாம் கேட்டதை இறைவனிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். நல்ல லட்சியங்களுக்காக வாழ வேண்டும். வாழ்வில் நற்பணிகளை செய்ய வேண்டும். அதற்காகத்தான் இறைவன் நமக்கு மனித பிறவியை அளித்திருக்கிறான். அன்பு கூர்வதும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசி.